அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தை சில காலமாக ஒரு ஆண் அடிக்கடி நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார். உன் இல்லத்திற்கு மட்டுமல்ல, உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கத்தான் அந்த ஆண் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி மிகப்பெரிய பிரச்சனையும் உருவாக்கி கொண்டு வருகின்றார். இவர் யார்? இவர் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருவதற்கான நோக்கம் என்ன என்பதையும் உன் வராகி அம்மா உனக்கு சொல்லிவிடதான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது போன்ற விஷயங்கள் சற்றென்று என் பிள்ளைக்கு உன் மனதிற்குள் பயத்தை உருவாக்கலாம். என்னவென்று உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன்னை பதற வைக்கலாம். ஆனால் உன் இல்லத்தை ஒருவர் நோட்டமிடுவது உண்மை. அது ஒரு ஆண் உன்னை பதற வைத்தது உண்மை என்றால், அப்படியானால் அது யார், எதற்காக நோட்டமிடுகிறார்? நல்ல விஷயத்தை செய்கிறாரா அல்லது தீய விஷயத்தை செய்கிறாரா என்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, முன்பெல்லாம் உனக்கு யாரிடத்திலிருந்து எந்த ஒரு செய்தியையும் கிடைக்காது. ஆனால் இப்போது நீ அமைதியாக வீட்டில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி சுற்றி நடப்பது என்னவென்று உனக்கு அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இப்போதுதான் நீ நடப்பது என்னவென்றும் வணங்குகின்ற தெய்வங்களையும் வாக்குகளையும் அவளை தெளிவாக கேட்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் உனக்காக சொல்கிறார்கள் என்பதனையும் என் பிள்ளை நீ தெளிவாக கேட்டுக்கொண்டிருக்காய். அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி தெரிந்து கொள்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அதுவும் இந்த வராகி அம்மா சொல்லும் போது அதில் இருக்கின்ற ஆழமான உண்மையை தெரிந்து கொண்டு எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இரு. வராகி உனக்கு ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒன்றை உன்னுடைய வாழ்க்கையை போட்டு உனக்கு வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. ஒரு விஷயத்திற்காக தீர்வினை கொடுப்பதற்காகத்தான் இருக்கும்போது என் பிள்ளையே காரணமில்லாமல் எதையும் சொல்வதில்லை. காரணமில்லாமல் என் பிள்ளையின் மனதை எப்போதுமே காயப்படுத்துவதும் இல்லை. என் குழந்தையே, நாம் இல்லத்திற்குள் நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று யோசிக்கின்றாய் அல்லவா? ஆனால் உண்மையில் நீ அப்படி இருப்பதனால்தான் உனக்கு இத்தனை பிரச்சனையும் வந்து வந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் என்னாலும் நம்மை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களில் நீ மேலும் நமக்கு கவனம் இருக்க வேண்டும். எதனால் இவையெல்லாம் நடக்கிறது என்பதையும், இதனால் நம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வருகிறது, இதுவெல்லாம் தீர வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த கஷ்டங்களை நமக்கு கொடுப்பது யார் என்பதையெல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏறக்குறைய தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எதனால் சொல்கிறேன் என்று உன் அம்மா உன் வாழ்க்கையை இது நாள் வரையிலும் கவனித்ததில் உன்னுடைய தவறு எதுவுமே இல்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் நேர்மையாக உன் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றாய். யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் நீ செய்யவில்லை. அடுத்தவர்களுக்கு நீ உதவி செய்து நீ அழிந்து போகின்றாய் என்பதை தவிர ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நீ கொடுத்ததும் கிடையாது. தீமையோ செய்யவும் இல்லை. உதவி என்று கேட்டால் வந்தவர்களுக்கு இல்லை என்று ஒருபோதுமே மறுத்தது கிடையாது. உனக்கு உடல் நலத்திற்கு சரியில்லை என்றால் கூட நீ கையேந்தி நிற்பவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்றாய். அப்படிப்பட்ட குணத்தை கொண்ட உனக்கு நிச்சயமாக உன்னை சுற்றி நடந்து கொண்டிருந்த விஷயங்களை பற்றி தெரியாமல் இருப்பது நியாயமில்லை. உனக்கு உன் பக்கம் தவறு இல்லாத போது உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருகிறதா என்றால் அது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வராகி அம்மா சொல்வது உண்மைதான். அம்மா எதையும் தெரியாமல் சொல்ல மாட்டேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலில் காவலாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த அம்மா இது போன்ற ஒரு ஆண் தெய்வமும் உன் இல்லத்தை தேடி வருவதைக் கண்டு நிச்சயமாக அச்சமடைந்தது. உண்மை எதனால் வருகின்றார்கள்? அதாவது ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கிய போது அது முடியாது என்று ஆரம்பத்தில் ஒருவருக்கு தெரிந்து விட்டாய் என்றால் மீண்டும் மீண்டும் அவர்கள் வர வாய்ப்பு கிடையாது. ஆனால் இவர்களோ தன் நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் இந்த வராகி அவர் யார் என்பதையும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். யார் என்று கண்டுகொள்ளும் போது நான் அவரை வணங்கியும் விட்டேன். அப்படி சொல்வது உனக்கு புரிகிறதா என் குழந்தையே? உன்னுடைய இல்லம் தேடி வந்தது யார் என்பதையும் உனக்கு புரிகிறதா?
அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய இல்லம் தேடி வந்தது யார் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நல்லது நடத்தக்கூடிய ஒரு தெய்வம். இந்த தெய்வம் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகிறது என்றுதான் அர்த்தமாகும். அவர் உன் இல்லத்திற்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருப்பதனால்தான் இப்போது உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் உச்சத்தை தொட்டு இருக்கின்றது. அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது உச்சத்தை தொட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற நிலைக்கு அது செல்ல வேண்டும் அல்லவா? அப்படி ஒரு நிலைதான் இப்போது உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்ற. நினைத்து விட்டால் உன் வெற்றியை ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் தூக்கி கொடுக்க முடியும். அப்படியானால் முதலில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒழிக்க வேண்டும். எல்லா கஷ்டங்களும் உச்சத்தை தொட்டு உனக்கு மனநிறைவை அது கொடுக்க வேண்டும். உச்சத்தை தொட்டு அந்த பிரச்சனை முடியும் போது மீண்டும் மீண்டும் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை இந்த வாழ்க்கையில் எதிர்கொள்ள துணிந்து விட்டாய். உன்னால் முடியும் என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். யாராலும் உனக்கு எந்த வகையிலும் வாழ்க்கையில் தீங்கினை கொடுக்க முடியாது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். உன்னால் முடியாது என்றும் உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்றும் இங்கு எதுவுமே கிடையாது. இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, புரிந்து கொண்டு வந்தால் யார் என்று தெரிந்தும் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். என் குழந்தையே, உன் இல்லத்தை நோட்டமிட்டு செல்கின்ற அந்த ஆண் அந்த கந்தபெருமான். என் பிள்ளையே, கந்தன் எதற்காக நாம் இல்லத்தை நோட்டமிட்டு செல்கிறார்? நம் பிரச்சனையை தீர்க்க மாட்டாரா என்று யோசிக்கலாம். என் குழந்தையே, அப்பன் சொல்வது போல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சற்றென்று முடிக்க முடியாது. அந்த பிரச்சனைகள் உனக்கு சரியான தீர்வினை கொடுக்காமல் அது உன்னை விட்டு சென்று விட முடியாது. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள சொல்லும் வரை அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய அவமானங்களை சேர்த்து வைத்து செல்லும். நிச்சயமாக எதுவும் முடிவுக்கு வராது. என் அன்பு குழந்தையே, அதை கந்தன் சற்றென்று முடித்து உனக்கான வெற்றியை உறுதியாக்க உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றார். உன் மீது இந்த கந்தனுக்கு எத்தனை அன்பு பாத்தியா என் குழந்தையே. அதனால் எப்போதும் கந்த பெருமானை வணங்கி நீ வணங்கிக் கொண்டிருக்கின்ற பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் ஒரு நாளும் அதிலிருந்து பின்வாங்கி விடாதே. அதிலிருந்து உனக்கான வெற்றியை, உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக முழுமையாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துன்பங்களை நீக்கிவிட என்றும் உனக்கு தெய்வத்தின் துணை அதிகமாக இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள். ஏனென்றால் உன் அம்மா காவலாக இருக்கின்ற இல்லத்திற்கு அருகில் கூட எந்த ஒரு தீய சக்தியும் வந்துவிட முடியாது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் இந்த வராகி அம்மா தீர்த்து வைப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.